வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் போலிப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள நெரிஞ்சந்தாங்கல் கிராமத்தில் புதியதாக எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் சாமி திருக்கோவில் மற்றும் சிலை புதியதாக அமைத்து நிகழும் விசுவாசு ஆண்டு ஆவணி மாதம் 13ஆம் தேதி 29/8/2025 வெள்ளிக்கிழமை சஷ்டி திதி சுவாதி நட்சத்திரம் சித்தியோகம் கூடிய சுபதினத்தில் காலை 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள்ளாக திருக்குட நன்னீராட்டு என்கின்ற மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு முன்னதாக ஆவணி மாதம் 12ஆம் தேதி 28/8/2025 வியாழக்கிழமை மாலை 4 மணிக்கு மேல் புதிய ஸ்ரீ முனீஸ்வரர் திருமேனி கரிகோலம் ஊரில் உள்ள எல்லையில் வலம் வந்து ஊரில் உள்ள ஒவ்வொரு இல்லத்திலும் கரிகோலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நிலபதி வேள்வி, எண்திசை காவலர் வழிபாடு, கணபதி பூஜை, நவகிரக வேள்வி, மாலை 6 மணிக்கு திருக்கலசங்கள் வேள்வி, சாலைக்கு எழுந்தருளல், முதற்கால செந்தமிழ் வேள்வி, இரவு 8 மணிக்கு நிரவிய வேள்வி, மகா தேவாரணை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மறுநாள் ஆனி மாதம் 13ஆம் தேதி 29/8/2025 வெள்ளிக்கிழமை காலை 6 மணிக்கு மங்கள இசை, காலை 6:30 மணிக்கு தம்பதியர் சங்கற்பம், காலை 7 மணிக்கு இரண்டாம் கால செந்தமிழ் வேள்வி, காலை 8:30 மணிக்கு நிரவிய வேள்வி, நாடி சந்தனம், காலை 7:30 மணிக்கு திருக்குட நன்னீராட்டு என்கின்ற மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை 9 மணிக்கு மகாபிஷேகம் சிறப்பான அலங்காரத்துடன் தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை 7 மணிக்கு அன்னதானமும், அதனைத் தொடர்ந்து இரவு 10 மணிக்கு முனீஸ்வரன் படைப்பு என்கின்ற நாடகமும் நடைபெற்றது. இந்த ஆன்மீக நிகழ்ச்சிக்கு செந்தமிழ் வேள்வி நடத்தி விழா சிறப்பித்த சிவத்திரு பா. லிங்கேஸ்வரர், சிவத்திரு கோ. கோகுல்ராமன், இத்திருக்கோவிலில் சிலை அமைத்தவர் திரு ப. செந்தில் குழுவினர், மேலும் ஆலயத்திற்கு பொருளாகவும் பணமாகவும் வழங்கிய பக்த கோடிகள் அனைவருக்கும் நெரிஞ்சந்தாங்கல் ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலயத்தின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் இந்த ஆன்மீக நிகழ்ச்சிக்கு நன்கொடையாக ஒலி ஒளி அமைப்பு ஜி. சுரேஷ் சவுண்ட் சர்வீஸ் நெரிஞ்சந்தாங்கல். இந்த ஆன்மீக நிகழ்ச்சிக்கு ஆன்மீக பெரியோர்களும் பல்வேறு அரசியல் தலைவர்களும் அரசு உயர் அதிகாரிகளும் கிராம அலுவலர்களும் ஊர் பொதுமக்களும் இளைஞர்களும் கலந்து கொண்டனர். வருகை புரிந்த அனைவரையும் அன்புடன் அழைத்தவர்கள் தப்பூர் வீட்டு வகையாரா நெரிஞ்சந்தாங்கல் கிராம முனீஸ்வரன் பங்காளிகள். ஆன்மீக செய்திகளுக்காக போலிப்பாக்கம் போரா குமார். வணக்கம்.
ஓம் நம சிவாய, செய்யும் யட்சிகள் அத்தனையும் அடக்கவே ஆதேசம் கொண்டு வருகிறார். கட்டளைகள் போடுவார், கடுமையாக சாடுவார். அத்தனைக்கும் அதிபதி அவதனம் தளபதி.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம்.
அடிமையா நெஞ்சமதில் ஈசனை நினைத்தவர்க்கும் அடிமையா தஞ்சமென ஈசனை பணிவதற்கும் அடிமையா வஞ்சமின்றி அவர்களை
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. தில்லைநாதன் சேவடி தினமும் நாடும் எந்தனின் தொல்லை போக்க வருபவர், தொடர்ந்து என்னை காப்பவர். பெருமையோடு காக்கவே எல்லை காவல் தெய்வமா என்று வருபவர். சிவாய.